நெல்லை சூர்யா மருத்துவமனையில் சிறப்பு கல்லீரல் மருத்துவ சிகிச்சை முகாம் விரைவில் மாற்று அறுவை வசதி. தென் தமிழகத்தில் முதன்முறையாக சென்னை ரேலா மருத்துவமனை, நெல்லை சந்திப்பு சூர்யா மருத்துவமனை இணைந்து சிறப்பு கல்லீரல் மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் குறைந்த செலவில் கல்லீரல் பரிசோதனை செய்து கொண்டு பயனடைந்தனர். இதில் ரேலா மருத்துவமனையின் முன்னணி கல்லீரல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் தினேஷ் ஜோதிமணி கூறும்போது,
ஃபஸ்ட்டு அவுட் பேஷண்ட்ஸ் ஆரம்பிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே state of the facilities liver யூனிட்லாம் வருது. இதுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இங்கே இருக்கிற மக்கள் இதுக்காக சென்னைக்கு வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் சூர்யா ஹாஸ்பிட்டல் இங்கேயே கொண்டு வராங்க. இது வந்து இந்த மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதெல்லாம். ஸோ இங்கேயே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரேலா ஹாஸ்பிட்டலில் நாங்கள் வந்து இங்கே பேஷண்ட்ஸ் பார்ப்போம். அண்ட் ஃப்யூச்சரில் இங்கே லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டும் செய்ய செய்ய போகிறோம். ஸோ இதனால் மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சைடில். ஸோ அவங்க வந்து சென்னைக்கு இதுக்காக வரணும், இதை தேடி வெளியில் போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் இங்கே மெயின் யூஸ்ஃபுல்லுங்க இங்கே இந்த இடத்துல. So first of all I have to thank Surya Hospital for setting up this facility here. So ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. அண்ட் திருநெல்வேலியில் இந்த சைடில் நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க லிவர் டிசீஸ். ஓகே, இப்போ கூட பார்க்குற பேஷண்ட்ஸ் எல்லாம் ஒன்று நிறைய ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க, ஆல்கஹால். அதே மாதிரி ஃபுட் இன்டேக் நிறைய இருக்குது, எக்ஸசைஸே கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவரும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணலாங்க. ஸோ அதோட தான் மெயினாக இங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சைடில் வந்து பண்ணுறது.
இது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸோ லிவர் லிவர் டிசீஸ் வந்து சிம்டம்ஸே தராதுங்க. லிவர் டிசீஸால் சிம்டம்ஸ் வரணும் அப்படின்னா ஒன்று ஜாண்டிஸ் வரணும், இல்லை லிவர் ஃபெயிலியர் வரணும். ஸோ லிவர் ஃபெயிலியர்ன்றது கடைசி ஸ்டேஜ். ஸோ ஆரம்ப காலத்தில் வெறும் டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் தெரியும் லிவர் டிசீஸ் இருக்கான்னு. இந்த blood test, ultrasound, fibro scan இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் தெரியும் லிவரில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா எல்லாமே நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு லிவரில் பிரச்சனை இருக்கிறதே தெரியாது, ஆனால் ஸ்கேனில் பார்த்தா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லிவர் வந்து வளர்ந்துட்டே இருக்கும், ரீஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால அதனால ஒரு சிம்டம்ஸும் வராது. எப்போ சிம்டம்ஸ் வரும் அப்படின்னா வியாதி முத்தி போய் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் தான் சிரோசிஸ் வந்து அதுக்கப்புறம் தான் லிவர் ஃபெயிலியர் செட் ஆகும்போது தான் அவங்களுக்கு கால் வீங்கும், வயிறு வீங்கும், பிளட் வாமிட், ரத்தம் வாந்தி எடுப்பாங்க, திடீர்னு எங்கே இருக்குன்னு தெரியாமல் ஆயிடுவாங்க, லிவர் கேன்சர் வரும். அப்போல்லாம் தான் உங்களுக்கு சிம்டம்ஸே தெரியும். ஸோ லிவரை பொறுத்த வரைக்கும் ஒரு லிவர் டிசீஸ் என்னன்னா சைலண்ட் கில்லர்னு சொல்லுவோம்.
ஸோ லிவர் வந்து ரொம்ப குவாய்ட்டான ஆர்கன், அது ரொம்ப பிரச்சனைலாம் பார்த்து கிட்னியில் ப்ராப்ளம் தான் யூரின் குறைஞ்சிரும், அந்த மாதிரிலாம் வராது லிவருக்கு எதுவும். ஆரம்ப ஸ்டேஜ், ரொம்ப கடைசி ஸ்டேஜில் தான் எல்லாமே வரும். ஸோ அதனால் லிவர் டிசீஸ் வந்து ஒரு சைலண்ட் கில்லர்னே சொல்லுவோம். ஆஹ் மக்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அளவுக்கு மீறி சாப்பிட்றது, எக்ஸசைஸ்னு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா லிவரில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஆல்கஹால், வைரல் ஹெப்படைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி, இதெல்லாமே வந்து காமன் காஸ் தாங்க லிவர் பிரச்சனைக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து டெஸ்ட் பண்ணி ட்ரீட் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு லிவர் டிசீஸ் மோசமாகாமல் இருக்கும். அண்ட் அதை இம்ப்ரூவும் பண்ணலாம். ஆரம்ப காலத்திலே கண்டுபிடிச்சா கம்ப்ளீட்டாக ரிவர்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப விட்டுட்டோம்னா டிரான்ஸ்பிளான்ட் ஸ்டேஜில் தான் போய் முடியும்.
இது எத்தனை வயசுல பாதிக்கும்? நம்ம எப்போ அதை செக் பண்ணணும்?
ஸோ லிவர் டிசீஸ் வந்து எல்லா வயசுலையும் அஃபெக்ட் ஆகும். குழந்தையிலேருந்து வயசானவங்க இருக்க எல்லா டிசீஸ்லையும் எல்லா வயசுனருக்கும் அஃபெக்ட் ஆகும். மெயினாக பார்த்தீங்கன்னா மிடில் ஏஜ். முன்னாடிலாம் எப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த வியாதி அறுபது வயசுல தான் பார்த்துருந்தோம். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முப்பது வயசு நாற்பது வயசுலலாம் வருது. அது மெயினாக காரணம் சொன்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் தாங்க. You know சாப்பிட்றது, நிறைய சாப்பிட்றது, எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா லிவரில் ஃபேட்டெல்லாம் அக்யூமுலேட் ஆகும். ஃபேட் அக்யூமுலேட் ஆச்சுன்னா அது போக போக ஒரு பத்து வருஷம் கழிச்சு சிரோசிஸ் வரும். ஸோ இப்போ நம்ம பார்க்குற பேஷண்ட்ஸ்லாம் எல்லாமே முப்பதுலேருந்து நாற்பது வயசு, ஐம்பது வயசுக்குள்ளெல்லாம் நிறைய பேஷண்ட் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் பார்க்குறோம். லிவர் கேன்சரோடலாம் பார்க்குறோம். இது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோட ரொம்ப டிஃப்ரெண்ட். பத்து வருஷம்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுல தான் வருவாங்க. இப்போ ரொம்ப யங் ஏஜ்லேயே வராங்க. ஸோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மக்கள்லாம்.
இதுக்கு ட்ரீட்மெண்ட்டு அறுவை சிகிச்சை மட்டும்தானா?
அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து எதனால இது வருதோ அதை ரிமூவ் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஆல்கஹால்னால வருதுன்னா ஆல்கஹாலை நிறுத்தணும். ஃபேட்டி லிவர் நிறைய சாப்பிடுறது, லைஃப் ஸ்டைல்னால வருதுன்னா லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும். அதை சேஞ்ச் பண்ணாலே eighty percent ninety percent of the time எல்லாமே செட்டில் ஆகிடும். பட் மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக எடுத்துப்பாங்க. ஓகே, சரியாகிற வரைக்கும் குடிக்காமல் இருப்பாங்க. ஒன்ஸ் சரியானோன்னு மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ரொம்ப டேஞ்சர். ஸோ அந்த மாதிரி பண்ணீங்கன்னா லிவர் டிசீஸ் மோசமாக தான் ஆகும். அறுவை சிகிச்சை வந்து ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ் தான். அதாவது லிவர் ஃபெயிலியர் செட் ஆகிட்டு அந்த ஸ்டேஜில் தான், அதாவது அசைட்டிஸ் வருது, வயிற்றுல நீர் சேருது, கால் வீக்கம் வருது, இல்லைனா வந்து பிளட் வாமிட் எடுக்கிறாங்க. அது கூட இனிஷியலாக வந்து நம்ம அந்த டைமில் ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ட்ரிங்க் நிறுத்தினா அதுலேயும் இம்ப்ரூவ் ஆயிடுவாங்க. அதுலேயும் இம்ப்ரூவ் ஆகாதவங்களுக்கு மட்டும்தான் வந்து லிவர் மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மக்களுக்கு அவேர்னஸே கிடையாது. இதை பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி மீடியா நீங்கள்லாம் தான் அதெல்லாம் வந்து முன்னுக்கு கொண்டு வந்து ஹெல்ப் பண்ணணும் அவங்களுக்கு. ஸோ அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். அந்த மாதிரி ஏர்லியராகவே கண்டுபிடிச்சி ட்ரீட் பண்ணிட்டாங்கன்னா லிவர் கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிடும். சொன்னேன் இல்லையா, லிவர் வந்து வளர்ந்துட்டே இருக்கும், ரீஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் டேமேஜ் இருந்தால் கூட அதை ரிவர்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப டேமேஜ் ஆனால் தான் வந்து அதை ரிவர்ஸ் பண்ண முடியாது. அதுக்கு அதில் தான் பிரச்சனைகள் வரும்.
இதனால உயிர் பலி ஏற்படும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பயம் இருக்கு, அது உண்மைதான்?
கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு லிவர் டிசீஸ் சிரோசிஸ் வந்து ரொம்ப advanced stage, end stage liver டிசீஸ்ன்னு சொல்லுவோம்.
ஒரு டெஃபினட்டாக லைஃப் ரிஸ்க் இருக்கு. ஏன் அப்படின்னா பிளட் வாமிட் பண்ணுவாங்க, திடீர்னு எங்கே இருக்குன்னு தெரிய, இப்போ ரோட்ல இருக்கும் அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகிடும், அந்த மாதிரி ஆகும். இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்குலாம். இன்ஃபேக்ட் இன்ஃபெக்ஷன் தான் மெயின் ரீசன் அவங்க உ- உடம்பு பாதிக்கிறதுக்கு அந்த ஸ்டேஜில். டிரான்ஸ்பிளான்ட் தான். ஓகே, அதனால் வந்து ஒன்ஸ் நீங்கள் டயக்னோஸ் பண்ண உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணலாம்.
ஹார்ட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய டெக்னாலஜி வந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப இந்த லிவருக்கு எந்த மாதிரியான டெக்னாலஜி இப்போ இருக்குது? ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பாதிக்கப்பட்ட ஒருத்தரை காப்பாற்றுற அளவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்ஸ்லாம்?
லிவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிமிட்டிவ் ஆர்கன் சொல்லுவாங்க. எப்படின்னா வந்து ரொம்ப பேசிக் ஃபங்க்ஷன் பண்ணும். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரணங்கள் அதை அதை ரிமூவ் பண்ணிடணும். ஓகே, டெக்னாலஜி எடுத்தீங்கன்னா அதுக்கு நிறைய இப்போ இந்த பிளாஸ்மா எக்ஸ்சேஞ்ச் அந்த மாதிரிலாம் கூட பண்ணுவோம் சில பேஷண்ட்ஸ்க்கு அந்த நச்சு எடுக்கிறதுக்கு. பட் என்ன இருந்தாலும் வந்து அதோட காரணம் அதை ட்ரீட் பண்ணணும். காஸ் ஆஃப் the disease அதை தான் ட்ரீட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதை ட்ரீட் பண்ணாலே உங்களுக்கு எயிட்டி நைன்டி பர்சன்ட் எல்லாமே ரிவர்ஸ் ஆகிடும். டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டயக்னோஸ் ஏர்லியராக டயக்னோஸ் பண்ணலாம். இப்போ ஃபைப்ரோ ஸ்கேன் அதோ அதெல்லாம் வந்து நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி லிவர் கேன்சருக்கு வந்து உங்களுக்கு பிளட் டெஸ்ட்ல வந்து அஹ், நிறைய கண்டுபிடிக்கலாம். அதாவது அந்த லிவர் கேன்சர் செல்ஸ்லேருந்து வர டிஎன்ஏவை வச்சு அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ அது ரொம்ப சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கலாம், யாருக்கு வரும்னு கூட கண்டுபிடிக்கலாம். ஸோ அதெல்லாம் தான் டெக்னாலஜிக்கல் அட்வான்சஸ். இப்போ சர்ஜிக்கல் அந்த ஆஸ்பெக்ட் எடுத்திங்கன்னா இப்போ ப்ரொஃபஸர் ரேலா நம்ம யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொபாட்டிக் சர்ஜரி தான். ஹீலிங்லாம் ரொம்ப குவிக் ஆகிடும், ரிகவரி ரொம்ப குவிக் ஆகிடும். அதுதான் அடுத்த ஸ்டேஜ் இன் இது. இந்த மாதிரி அஹ், இப்போ லிவிங் டோனர்ல ஃபேமிலி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சர்ஜரிலாம் ஸ்காரே இருக்காது, சின்ன சின்ன ஹோல்ஸ் தான் இருக்கும். ஸோ ரிகவரிலாம் வந்து ஒரு அஞ்சு நாளில் குயிக்காக ரிகவர் ஆகிடுவாங்க, வலியில் எதுவுமே இருக்காது. ஸோ இதெல்லாம் தான் recent advances in in this area actually.
நம்ம சூர்யா ஹாஸ்பிட்டல் நீங்கள் எல்லாம் சேர்ந்து எதை பேஸ் பண்ணி என்ன இலக்கு வச்சிருக்கீங்க?
அதாவது இந்த மாதிரி ஒரு high end speciality, state of the art speciality இந்த ஊரில் இருக்கணும், இந்த மக்களுக்கு கிடைக்கணும். ஸோ அதுதான் மெயின். ஸோ இதுக்காக இப்போ ஒருத்தர் பிளட் வாமிட் பண்ணுறாங்கன்னா இதுக்காக சென்னை வந்துட்டு இருக்க முடியாது. அந்த ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருந்தாங்கன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் ரீச் பண்ணுவாங்க, உடனே ட்ரீட்மெண்ட் இனிஷியேட் பண்ணலாம் அண்ட் then treat பண்ணலாம். இதுதான் வந்து goal of this unit. Maybe you can add some words.
Surya மருத்துவமனையின் மருத்துவ நிர்வாக இயக்குனர் ராகுல் ஸ்ரீகுமார் கூறும்போது,
ரெலா இன்ஸ்டியூட்ல லிவர் சர்ஜனாக இருக்கேன். டாக்டர் தினேஷ் ஒர்க் பண்ணுறேன் நான். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து சூர்யா ஹாஸ்பிட்டலோட ஒன் ஆஃப் the directors நான். இங்கே செட் இங்கே இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூட்டை செட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து, ஏற்கனவே நெல்லையிலேருந்து நிறைய மக்கள் வந்து சென் சென்னைக்கு வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அங்கே வந்து, ஆனால் எல்லாருக்கும் அங்கே வந்து போக வேண்டிய நிர்பந்தம் வர்றது. ஏன்னா இங்கே அந்த ஃபெசிலிட்டிஸே கிடையாது. அதனால இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூட்டை இங்கே செட் பண்ணி இங்கே இருக்கிற மக்களுக்கு நல்ல கல்லீரல் சிகிச்சை கிடைக்கணும், அதுக்கு அதுக்காண்டி செட் பண்ண ஒரு இடம். இங்கே கூடிய சீக்கிரம் வந்து ரெலா இன்ஸ்டிடியூட்டோட சேர்ந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ஸும் பண்ணி இங்கே இருக்கிற மக்களுக்கு உதவணும்னு ஆசைப்படுறேன் இந்த இன்ஸ்டிடியூட் வழியாக.
அதாவது பொதுவாகவே இந்த மாதிரி பெரிய வியாதிகள் இருக்கு அப்படின்னா பணம் அதிகமாக செலவாகும் அப்படிங்கிறதுனாலே மக்கள் வந்து அதை செக் பண்ணவே போறதில்லை.
ம். ம்.
இதை மாற்றுறதுக்கு நம்ம சூர்யா ஹாஸ்பிட்டல் என்ன மாதிரியான முயற்சி மேற்கொள்றோம்?
சூர்யா ஹாஸ்பிட்டல் கொஞ்ச நாள்ல வந்து டிரான்ஸ்பிளான்ட்டுங்க எங்களோட முதலமைச்சரோட ஸ்கீம் இருக்கு டிரான்ஸ் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு. அது கண்டிப்பாக நாங்கள் இங்கே பண்ணுவோம். ஸோ அதனால உங்களுக்கு கையில இருந்து பெரிய செலவாகாது. அது முடிஞ்ச அளவு மக்களுக்கு உதவுற மாதிரி ப்ரைஸ் பாயிண்ட்ல வந்து நாங்கள் இங்கே வந்து அதை பண்ணி கொடுக்குறோம். சிஎம் ஸ்கீம்ல பண்ணால் உங்களுக்கு வந்து கையில இருந்து காசு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால செலவாயிடுமே, அதனால வந்து உடலை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணாமல் விட்டுறக்கூடாது கண்டிப்பாக.
சில ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புறங்களில் போய் சோதனை பண்ணி அவங்களுக்கான இலவச மருத்துவம் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறாங்க.